ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு ஸ்டோரியை சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்று. ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். இது என்ன சொல்லுதுன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து கட்டளைகள் ஆண்டவர் மோசே கொடுத்தார் இல்லையா, பத்து கட்டளைகள். அதில் இருக்கிற எல்லா காரியமும் நம்ம விலகாதபடி அதை என்ன பண்ணுமா, கை கொள்ளணுமா எல்லா காரியத்தையும். ஆனால் இந்த காலத்தில் யார் அந்த மாதிரி செய்கிறாங்க? ஒரே ஒரு விஷயத்த பத்து கட்டளையில் ஒரு கட்டளையாவது நம்ம கடைபிடிக்கலாம், அப்படி தானே? சரி குட்டீஸ், ஒரு ஊரில் ஒரு ஒரு பெரிய பணக்காரன் இருந்தானா. அவனுக்கு நிறைய செல்வங்களாம். அவன் என்ன பண்ணானா, எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தெல்லாம் வச்சுட்டு மீதி பணத்தெல்லாம் கொண்டு போய் ஒரு மரத்தடியில் தோண்டி புதைச்சிட்டானா. அவன் போகிறப்ப வரப்பெல்லாம் என்ன பண்ணானா, அந்த பணம் இருக்கா இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு தூரமாகவே பார்த்துட்டு தூரமாகவே போயிடுவானா. இப்படி ஒரு நாள் இருக்கப்போ அங்கே பார்த்தா அவன் புதைச்சி வச்ச இடத்துல பணத்தை தோண்டி இருந்துச்சான். உடனே யாரோ ஒரு திருடன் அந்த பணத்தை திருடிட்டு போயிட்டுருக்கான். உடனே என்ன ஆச்சு இவனுக்கு, ஒரே சத்தம் போட்டு ஓன்னு கத்திட்டானா, நான் இவ்வளோ காலமாக சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் இந்த மரத்தடியில் புதைச்சி வச்சேன், இப்போ காணோம், யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டானா. பாரு பிள்ளைங்களா, தனக்குரிய பணத்தை போதும்னு வச்சுட்டு மற்றதை ஏழைங்களுக்கு கொடுத்துருந்தா அந்த கிராமத்து மக்கள்லாம் அவன் மேலே அன்பு அதிகமாக வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அந்த பணம் யாருக்குமே உபயோகப்படாதபடி அவன் என்ன பண்ணான், பணத்தை மண்ணில் தோண்டி புதைச்சி வச்சான். பிள்ளைங்களா பாரு, பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. இதுவும் ஆண்டவர் சொன்னதான். இதனால தான் அந்த எபிரேயர் ரெண்டு ஒன்றில் நான் சொன்னது. ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை சின்ன சின்ன காரியம் வந்தாலும் அதை விட்டு விலகாதபடி நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம கவனத்தில் வச்சுக்கணுமா. பாரு குட்டீஸ், இனி வரும் காலங்கள்லாம் பணக்காரர்கள் பண ஆசை, பொருளாசை, நிலத்தாசை இப்படி தான் இருக்கும். ஏன்னா உலகம் பாழ்பட்டு கொண்டிருப்பது நாம் அறிவோம், அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் பாருங்க, உலகத்தில் சிறந்தது ஆண்டவருடைய அன்பு மாத்திரம்தான். அன்பு, பாசம், சொந்தம், பந்தம் இதுதான். சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.